வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ, உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க nine three four two seven five two nine three four eight four three double eight three double seven zero seven. E M S gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
Hello viewers, LifeStyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம குவைத்துல இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்திலேருந்து ஒரு அறிவிப்பு வந்திருந்தது. எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அது சோசியல் மீடியாவில் வந்து நம்ம வாட்ஸ்அப்ல எல்லாம் நிறைய எல்லா குரூப்புகள்லையும் பரவி வந்துகிட்டு இருந்துச்சு. அது சம்பந்தமான ஒரு தெளிவு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான். அதாவது நம்ம இந்திய தூதரகம் என்ன தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னா, நம்ம இந்திய தூதரகத்தினுடைய துணை கிளைகள் இருக்கு பார்த்தீங்களா, பிஎல்எஸ் சென்டர், அந்த கன்சுலர் சர்வீஸ் பண்ணக்கூடிய அந்த இடங்கள்ல எல்லாம் நீங்க பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னாக்க நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பாஸ்போர்ட் அப்ளிகேஷனை வந்து ஆன்லைன்லேயே பண்ணிட்டு போற மாதிரியான ஒரு மெத்தடு இருக்கு. இங்க மட்டும் இல்ல, ஊர்லயுமே நம்ம வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு போவோம் தெரியுமா, அதை தான் சொல்லுவாங்க. அப்பாயின்மெண்ட் அப்படின்றது நம்ம அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி கொண்டு போறது தான். ஃபில் பண்ணி சிஸ்டத்துல பண்ணிடுவோம், அது மூலமா அப்பாயின்மெண்ட் நமக்கு கிடைக்கும் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்ததுக்கப்புறம். அந்த மாதிரி நீங்க ஆன்லைன்ல பண்ணிட்டு போகக்கூடியவங்க வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த வேறொரு வெப்சைட் இது கொடுத்து லிங்க் கொடுத்து இந்த இது மூலமா தான் இனிமே பதிவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி போட்டோ எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு புது ரூல்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா என்னென்ன மாதிரி முறையில இருக்கணும் அப்படின்ற சொல்லி அந்த விதிமுறைகளின்படி நீங்க போட்டோக்களும் எடுத்து கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுல வந்து கண்டிப்பாக இன்னும் அந்த பதினேழாம் தேதியிலேருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இந்த வெப்சைட்ல தான், அதாவது அந்த அது அது அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் அப்படின்ற மாதிரி டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற மாதிரி அந்த வெப்சைட் புது இதை கொடுத்து வந்து அந்த லிங்கை கொடுத்து அதில் பதிவு பண்ண சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி நீங்க ஏற்கனவே அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்க அப்படின்னாலும் அதை வந்து கேன்சல் பண்ணிட்டு திரும்ப இதுல தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருந்தாங்க. இது என்ன அப்படின்னாக்க, பாஸ்போர்ட் புதுசாக அப்ளை பண்ண போறவங்க வந்து கண்டிப்பா நம்ம வந்து அதாவது பாஸ்போர்ட் சேவா கேந்திரா அப்படின்ற ஊர்லயுமே பாத்தீங்கன்னா அது எல்லாமே ஒரே வெப்சைட் தான், ஒரே இதுல தான் லிங்க் ஆகும். அந்த வெப்சைட்ல வந்து நம்ம நமக்கான ஒரு இது வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணி அதுல போயிட்டு அப்ளிகேஷனை நம்ம பாஸ்போர்ட் புதுசாக அப்ளை பண்ண போறோமா, ரினியூவலா, ரீஅப்ளையா, போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் பிசிசியா அப்படின்ற எல்லா ஆப்ஷன்களையும் அதுல நம்ம போயிட்டு நாமளே சூஸ் பண்ணி நாமளே பண்ண முடியும். ஊர்ல எல்லாம் சில சென்டர்கள் எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா ஐநூறு எழுநூறு அப்படின்ற மாதிரி அறுநூறு எழுநூறு அப்படி ஆயிரம் வரைக்கும் கூட சில இடங்கள்ல வாங்குறாங்க. ஆனா ஆக்சுவலா அதுல வந்து ஃபீஸ் அப்ளை பண்றதுக்கு உண்டான ஃபீஸ் வந்து நம்மளே பண்ணோம் அப்படின்னாக்க ரொம்ப கம்மியா தான் வரும், சரிங்களா? ஸோ அந்த வகையில இப்ப குவைத்துல நம்ம இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நம்ம இங்க குவைத்துல இருக்கோம் அப்படின்னா புதுசா ஒண்ணு நம்ம போய் பாஸ்போர்ட் அப்ளை பண்ண போறது கிடையாது, நம்ம வந்து ரினியூவல் தான் பண்ண போறோம், சரிங்களா? ஸோ அப்போ இது வந்து நமக்கு இது இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கணும், இதனால இது நம்ம இதுல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது உங்க நீங்க கேட்க வர்றது எனக்கு புரியுது. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, இந்த விஷயங்களை படிச்சீங்கல்ல, இந்த நியூஸை பார்த்தீங்கல்ல, அதை பத்தி கேரே பண்ணாதீங்க. அதை அப்படியே ஓரமா வச்சுட்டு உங்களுக்கு பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணணுமா, நம்ம கன்சூலர் சென்டர் அல்லது இந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அப்பாசியாவில் இருக்கட்டும், சிட்டில இருக்கட்டும், ஃபஹைல்ல இருக்கட்டும், ஜஹராவில் இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலும் உங்களுடைய பாஸ்போர்ட் ஒரிஜினல் எடுத்துட்டு உங்க சிவில் ஐடி எடுத்துட்டு அந்த ஃபோட்டோ எடுக்கிறது நான் அந்த ரூல்ஸ் படி உங்களுக்கு ஆல்ரெடி எடுத்து எடுக்க முடியும் அப்படின்னா எடுத்துட்டு போங்க. இல்லை அப்படின்னா அங்கே அந்த சென்டர்லேயே வந்து உங்களுக்கு பாஸ்போர்ட் அந்த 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 விதிகளுக்கு உட்பட்ட அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு உண்டான சர்வீசஸ்லாம் இருக்கு. அங்கேயே நீங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். இருபத்தி எட்டு தினார் செலவாகும். நீங்கள் இதுக்கு வந்து டெலிவரி சார்ஜும் வந்து தேவை அப்படின்னா கொடுத்துக்கலாம், இல்லைன்னா நேரடியாக நீங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கலாம். அந்த வகையில் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு அதே மாதிரி அட்ரஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அந்த ஆதார் ப்ரூஃபு, உங்களுடைய இது எல்லாமே எல்லாமே காப்பியெல்லாம் பக்காவாக எடுத்துட்டு அங்கே போனீங்கன்னா போதும். எவ்வளோ சீக்கிரம் போறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு டோக்கன் எடுத்துட்டு சீக்கிரமாக முடிச்சுட்டு வந்துடலாம். அவங்களே எல்லாமே பண்ணி உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருவாங்க. மற்றபடி நீங்கள் இந்த இதில் இது பண்ணிட்டு அப்ளை பண்ணிட்டு போகணுமா, இதில் இந்த லிங்க்ல இது பண்ணிட்டு போகணுமா அப்படின்ற எந்த ஒரு இதுவும் வேண்டாம். இவ்வளோதான் முறை. இது நாள் வரைக்கும் எப்படி பாஸ்போர்ட் ரினியூல் பண்ணுறதுக்கு போனீங்களோ இங்கே இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி தான் இனியும் போக போறீங்க. அங்கே அதே மாதிரி தான் உங்களுக்கு சர்வீஸ்களும் கிடைக்க போகுது. ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த தகவல். அதனால இந்த ஒரு நியூஸை பார்த்துட்டு இந்த ஒரு தகவலை பார்த்துட்டு இது என்ன இப்படி வந்திருக்கே அப்படின்ற மாதிரி எதுவும் பதட்டப்படாதீங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் ஏதாவது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே உங்க நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.